ஹலோ ஆல், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சிக்கனுக்கு தங்கச்சி மஷ்ரூம் சிக்ஸ்டி ஃபைவ் தான். சிக்கன் சாப்பிடாதவங்க கூட ஃப்ரைடே அந்த புரட்டாசி விரதம் அப்படி இப்படின்னு இருக்கிறவங்களுக்கு சிக்கன் சாப்பிடணும்னு கிரேவிங்ஸாக இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு மஷ்ரூம் சிக்ஸ்டி ஃபைவை அதே சிக்கன் டேஸ்ட்டில் எப்படி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல மஷ்ரூமை நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு அது கூட டூ ஸ்பூன் ரைஸ் ஃப்ளார், அதுக்கப்புறம் கடல மாவு ஒரு spoon, cornflour two spoon add பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்பைசஸ் போட்டுக்கோங்க. நான் வந்து டூ ஸ்பூன் வத்தப்பொடியும் ஒன் ஸ்பூன் கரம் மசாலாவும் போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். எல்லாம் போட்டுட்டு ரொம்பலாம் தண்ணி விட வேண்டாம், ஜஸ்ட்டு கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து நல்லா அந்த மாவெல்லாம் அந்த மஷ்ரூமில் ஒட்டுற அளவுக்கு பெரட்டி விட்டிங்கனாலே போதும். பெரட்டி விட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் ஊறட்டும். வெளியில் ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் வைக்க வேண்டாம், நான் வெளியில் தான் வச்சுருந்தேன். அது ஒன் ஹவருக்குள்ளே அந்த மாவும் அந்த மஷ்ரூமும் செட் ஆகிக்கிறோம் நல்லாவேவும். அதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஹை ஃப்ளேம் ஹை ஃப்ளேம் வேண்டாம், மீடியமுக்கு கொஞ்சம் ஹையாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒன்று ஒன்றா உள்ளே போட்டு நல்லா முருகிற ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் உள்ளே இருக்கட்டும். டென் மினிட்ஸ் கிட்ட ஆச்சு எனக்கு எடுக்கிறதுக்கு. ஏன்னா அதுக்கு முதலையே எடுத்தோம்னா அந்த மஷ்ரூம் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியே இருக்கும், அந்த டேஸ்ட் அந்தளவுக்கு இல்லை. ஸோ நல்லா ஒரு கருகி போகிற ஸ்டேஜுக்கு முந்தின ஸ்டேஜ் நல்லா முருகிற ஸ்டேஜ் வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து வெளியில் வச்சுட்டா அவ்வளோதான், மஷ்ரூம் சிக்ஸ்டி ஃபைவ் முடிஞ்சிச்சு. இது கூட நீங்கள் மஞ்சூரியன் மாதிரியும் ட்ரை பண்ணலாம். இன்றைக்கி நாங்கள் அது வரைக்கும் எங்களுக்கு பொறுமை இல்லை, அப்படியே ம சிக்ஸ்டி ஃபைவ் போட போடவே இது காலியாயிருச்சு மஷ்ரூம் சிக்ஸ்டி ஃபைவ். நான் இதை மதியம் சாப்பாட்டுக்கு சைடிஷாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணேன். ஆனால் அதுக்குள்ளே எங்கே நம்ம ஒன் சைடு போட போட கிட்ஸ் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து வாயில் போட்டு என் ரெண்டு பசங்களும் வந்து காலி பண்ணி முடிச்சிட்டாங்க. நம்மளும் கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுக்கோட்டு கடைசியாக போட்டதை ஒளிச்சு வச்சு சாப்பிட்டேன்னா பாருங்கள்.